தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி உடைகின்றது, புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி உடைகின்றது, புதிய கட்சியை ஆரம்பிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் கட்சி வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறது. சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் மூன்று பேரும் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு பெறலாம், மேலும் புதுச்சேரி, கேரளாவில் ஆட்சியை பிடிக்கலாம் என்று கணக்கு போட்டுள்ளனர். அதன் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க ஆலோசனை செய்து வருகிறது. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் திமுகவுடன் போட்டியிட்டால் தான், திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டால் தான் வெற்றி என்று தான் உறுதிபட கூறிவிட்டதாக சிதம்பரம் தெரிவித்திருந்தார். இதன் மூலமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க தேசிய தலைமை ஆலோசனை செய்து வருவது, கருத்துக்கள் கேட்டு வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க பெரும்பாலான காங்கிரஸ் கட்சியினர் விரும்புகின்றனர். தேசிய தலைமை தமிழக காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்தால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை உடைக்க ஒரு தரப்பினர் முடிவு செய்துள்ளனர். அதாவது காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் ப சிதம்பரம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியை உடைக்க முடிவு செய்துள்ளனர். புதிய கட்சியை ஆரம்பித்து திமுகவுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்துள்ளனர். ஏற்கனவே அவர் தமிழ் மாநில காங்கிரஸை உடைத்து காங்கிரஸ் ஜனநாயக பேரவை என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் ப சிதம்பரம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் திமுக ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து ப சிதம்பரம் தலைமையில் புதிய கட்சியை ஆரம்பித்து திமுக கூட்டணியில் இணைய முடிவு செய்துள்ளனர்.